கேடிபியின் ஆட்ட நாயகன் திரு நாகராஜ் அவர்களுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை விழா குழுவின் சார்பாக உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இன்றைய தினம் பிறந்த நாள் காணுகின்ற கேடிபியின் ஆட்ட நாயகன் நாகராஜ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். டீம் கேப்டன் ரெடியாபு வசீகரா. அப்போ மாற்று வீரர்கள் ஆடக்கூடாது. வேறு அணியிலிருந்து மாற்று மாத்தி ஆடினீங்கன்னா கிளைம் பண்ணிட்டாங்கன்னா மாடு வெற்றின்னு அறிவிக்க சொல்லிட்டாங்க விழா committee. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுமான் முகில் சார்பாக மதுரை மாவட்ட மதுரை மாவட்டம் திருவாதவூர் சம்பத் எஸ்பி கரிமித்ரன் அவரது கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் காலத்தில் கலச மங்கலம் என்ற பெயர். அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார்
வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக தேவர்
தேவர்பட்டி நவீன் நினைவாக
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பி எம் கே வசீகரா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்ற வருகின்றிருக்கின்றார் சிவகங்கை நகர் காவல் ஆய்வாளர், காவல் சார்பு ஆய்வாளர், காவல்துறை அனைத்து சொந்தங்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்றார் சிவகங்கை நகர் சார்பு ஆய்வாளர், காவல் ஆய்வாளர், காவல்துறை சொந்தங்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் MPTC கோபால் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா மதுரை மாவட்டம் திருவாதவூர் சம்பத் எஸ்பி கரிமித்ரன் அவரது கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையின் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
புதுக்கோட்டை மாவட்டம் வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். அந்த தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா அறந்தாங்கி நகர் வீரக்குடி நாடு தினேஷ் தேவர் நினைவாக தேவர்பட்டி நவீன் நினைவாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பி எம் கே வசீகரா நண்பர்கள் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவர்களுடைய விசுவாசிகள் பி எம் கே அறந்தாங்கி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா?
சிறப்பான காளையா, வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா திருவாதவூர் என்றாலே அந்த மாணிக்க வாசகர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா திருவாதவூர் சம்பத் எஸ் பி ஹரிமித்ரன் அவரது கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கை தட்டுங்கள். அந்த காலையினை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல்ல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அறந்தாங்கி நகர் என்றாலே தனி புகழ். அந்த அறந்தாங்கி நகருக்கு பெருமை சேர்த்திடா வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக தேவர் வட்டி நவீன் நினைவாக அறந்தை பி எம் கே வசீகரா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்போடு எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேல வளவு மாயி தேவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்காக எக்கச்சக்கமான குரல்களை எழுதி கொண்டிருக்கின்ற மேல வளவு மாயி தேவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
மாடுபிடி மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் மண்ணின் மைந்தர் ஐஓபி பாலா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அறிவன் காளை அசுரன் காளை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே மன்னர்கள் இயற்றிய பெயர் கலச மங்கலம். அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தேவர் பட்டி நவீன் நினைவாக, வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக அறந்தாங்கி பி எம் கே வசீகரா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டம் பனையூர் சங்கர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மேலவளவு மாயித்தேவர் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மற்றும் சிவகங்கை மாவட்டம் பாப் துணையுடன் எஸ் வி ஜி அஞ்சாவடியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் பிரகாஷ் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஓட ஓட விரட்டினால் மஞ்சு விரட்டு, துள்ளி குதித்து ஓடினால் ஜல்லிக்கட்டு. ஊரே ஒற்றை கயிறால் கட்டி இழுத்தால் அதுதான் எருது கட்டு. காளையால் வட்டமிட்டு வீரனா திட்டமிட்டு விளையாடும் விளையாட்டு அதுதான் நம் வட மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது. புண்ணிய பூமியான சிவகங்கை சீமையிலே காளையும் சிலு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான ஒன்பது நண்பர்களா, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நெஞ்சிருக்கும் தன் தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, நரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயலொன்று பெயராக பெயரொன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் கலச மங்கலம் என்ற புதுக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அறந்தாங்கி பி எம் கே வசீகரா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த திருவாதவூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
அறந்தாங்கி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
திருவாதவூர் மண் என்றாலே மாணிக்க வாசகர் பூமி. அந்த மாணிக்க வாசகர் பூமிக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் திருவாதவூர் சம்பத் எஸ் பி ஹரி மித்ரன் அவரது கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக, தேவர் வட்டி நவீன் நினைவாக அறந்தை வசீகரா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த கால்
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுமான் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சிவகங்கை நகர் வடமாடு புகழ் திரு அரவிந்த் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை நகர் வடமாடு புகழ் அரவிந்த் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் ரகுமான் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு கேவிபி இணைந்த கைகள். வாங்கப்போ வாடி வாசல் வந்திருக்கப்போ. இந்த மாடு ஆடிக்கிட்டு இருக்கும் போது வீரர்கள் உள்ள வந்துடணும். கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சிப்பட்டி காளி கருப்பு துணையோடு கேவிபி இணைந்த கைகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த திருவாத ஊருக்கு தனி புகழ். திருவாத ஊர் என்றாலே அந்த மாணிக்க வாசகர் பிறந்த ஊர். அப்ப அந்த பாலத்துல நிக்கிறவங்க கீழே வந்திருக்கப்ப பாலத்துல நின்று யாரும் வேடிக்கை பார்க்க கூடாது. அப்ப விழா கமிட்டி ஒரு அஞ்சு பேர் நில்லுங்க. இப்ப கேட்டுக்கிட்ட வாடிவாசல் நில்லுங்க. விழா கமிட்டி மெம்பர்ஸ் ஒரு அஞ்சு பேர் நில்லுங்க, வாடிவாசல் நில்லுங்க. எல்லா பேரும் உள்ள வர்றாங்க, யாருன்னு கேட்டுக்கிட்டு தெளிவா விடுங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த திருவாதவூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா எஸ்பி சம்பத் எஸ்பி ஹரிமித்ரன் அவரது கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு கலச மங்கலம் என்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட தேவர் பட்டி நவீன் நினைவாக வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக அறந்தாங்கி பி எம் கே வசீகரா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்ல ஆட்டம் வீர உறைந்து ஏங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
அதுதான் வட மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கு மாலை அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் கலா மற்றும் கார்த்திக் நினைவாக வழக்கறிஞர் எம் கே பாய்ஸ் அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருவாதவூர் சம்பத் எஸ்பி அவரது ஹரிமித்ரன் அவரது கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட புதுக்கோட்டை மாவட்டம் தேவர் பட்டி நவீன் நினைவாக வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக அறந்தாங்கி பி எம் கே வசீகரா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுமான் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கன்ற மாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு கேவிபி இணைந்த கைகள். வாடிவாசல் வந்திருக்கப்போ வந்திருக்கப்போ வந்திருக்கப்போ. கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு கேவிபி இணைந்த கைகள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பையூர் என் என் கே நவனி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத அறிவன் காளை அசுரன் காளை உறவுகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா, அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா, மாணிக்க வாசகர் பிறந்த ஊருக்கு பெருமை சேர்த்திடா, திருவாதவூர் சம்பத் எஸ் பி ஹரிமித்ரன் அவரது கருடன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அந்த கலச மங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தேவர் பட்டி நவீன் நினைவாக வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக அறந்தை பி எம் கே வசீகரா நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். கன்றமாணிக்கம் நாடு கருஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு கேவிபி இணைந்த கைகள் வந்திருக்கப்போ, வாடி வாசல் வந்திருக்கப்போ, கேட்கிறாப்பு. கன்றமாணிக்கம் நாடு கருஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், காலில் யாரும் முட்டிடக்கூடாது, இண்டிவிஜுவலா மாட்டு மேல யாரும் தவிரக்கூடாது, விதிமுறையை பின்பற்றுங்க.
வீரர்கள் கவனம் கவனம் கவனம். இந்த களம் இல்லைன்னா இன்னொரு களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். வீரர்கள் கவனமாக அடிக்கணும். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு வீரட்டுக்கு என்று தனி புகழ். திருவாதவூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட எஸ் பி சம்பத் ஹரிமித்ரன் அவரது கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள்
வாங்கப்பு வாங்கப்பு வாங்கப்பு. கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு கேவிபி இணைந்த கைகள் உள்ள வந்திருக்கப்போ. வாடி வாசல் உள்ள வந்துடணும். கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி காளி கருப்பு துணையோடு கேவிபி இணைந்த கைகள். வாடி வாசல் உள்ள வந்துடணும், வாடி வாசல் உள்ள வந்துடணும்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வாங்கப்பு வாங்கப்பு வாங்கப்பு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஏ ரகுமான் முகில் சார்பாக மதுரை மாவட்டம் மானகிரி தேவா அம்பலம் அவரது மருது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு காளி கருப்பு துணையோடு கேவிபி இணைந்த கைகள் வந்திருக்கப்ப, உள்ள வந்திருக்கப்ப. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மாட்ட விட்டுருக்கப்ப, மாட்ட விட்டுருங்க. கவனம் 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 கவனம். சாப்பாருங்க. புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கலசமங்கலம் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தேவர் பட்டி நவீன் நினைவாக வீரக்குடி நாடு தினேஷ் நினைவாக அறந்தை பி எம் கே வசீகரா நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்க.